Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C. Vairamuthu குறித்து சின்மயி போட்டுள்ள பதிவு ஒன்று தற்போது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உலகம் முழுவதும் மீ டூ என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டானது. அதில் வேலை செய்யும் இடங்களில் தங்களுக்கு நடந்த பாலியல் தொல்லைகள் குறித்து பெண்கள் சிலர் சமூக வலைதளங்களில் யாரால் இப்படி நடந்தது என்பது குறித்து எழுதினர். இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் எழுந்தன. இந்த நிலையில்தான் பிரபல பின்னணி பாடகி சின்மயியும் பாடலாசிரியர் வைரமுத்து மீது பாலியல் ரீதியான குற்றச்சாட்டை சுமத்தினார். இது தமிழ் திரையுலகில் பேசுபொருளானது. எனினும் இந்த குற்றச்சாட்டுக்கு வைரமுத்து மறுப்பு தெரிவித்தார். ஆனால் இந்த விஷயத்தில் வைரமுத்து பொய் சொல்கிறார் என சின்மயி மீண்டும் கூறியிருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தை தொடர்ந்து வைரமுத்து தமிழ் திரையுலகத்தால் ஓரங்கட்டப்பட்டார். அதேபோல டப்பிங் யூனியனிலிருந்தும் சின்மயி தூக்கப்பட்டார். ஆனால் அதற்கு வேறு காரணங்கள் கூறப்பட்டது தவிர பாடுவதற்கு வாய்ப்புகள் தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் பாடகி சின்மயியுடன் பாடலாசிரியர் கங்கை அமரன் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். அப்போது அவரிடம் மீட்டு விவகாரத்தில் சின்மயியை பலரும் விமர்சித்தது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த கங்கை அமரன், வைரமுத்து நல்ல கவிஞர் என்பதை நிச்சயமாக ஒப்புக்கொள்கிறோம், ஆனால் அவர் நல்ல மனிதர் இல்லை என்றார். இதையடுத்து சின்மயிக்கு ஆதரவாக கங்கை அமரன் பேசிய வீடியோ வைரலானது. இந்த நிலையில் இன்று எக்ஸ் பக்கத்தில் ட்வீட் ஒன்றை வெளியிட்டுள்ள சின்மயி தனக்கு கிடைத்த ஆதரவுக்கு நன்றி என்றும், ஆனால் முக்கியமான ஒன்றை நினைவூட்ட விரும்புவதாகவும் எழுதியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக வைரமுத்துவால் பாதிக்கப்பட்ட மற்ற பெண்களின் குரல் முற்றிலுமாக மழுங்கடிக்கப்பட்டதாகவும் அதனால் தனக்கு மிகுந்த துன்பம் ஏற்பட்டதாகவும் கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பாதிக்கப்பட்ட பதினாறு முதல் பதினேழு பெண்கள் கேட்பது நியாயம் மட்டும்தான் என்றும் தங்கள் கனவுகளை இது அழித்துவிட்டதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். கடைசியாக தாம் உட்பட அனைத்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் நீதி கிடைக்க விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். சின்மயி போட்ட பதிவை அடுத்து மீண்டும் வைரமுத்து மீதான புகார் பூதாகரமாக தொடங்கியுள்ளது.